அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பெரும்பாலுமான அனைவர் வீடுகளிலுமே பல்லி இருக்கும். பல்லி வீட்டில் இருந்துச்சுன்னா சாஸ்திரத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பல்லி விஷத்தன்மை வாய்ந்த ஒன்று அப்படின்னு பெரும்பாலுமான மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அறிவியல் பூர்வமாக பல்லியை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? நோய்கள் பரப்பக்கூடிய ஈ, கொசு இருக்கும்போது இந்த பல்லியும் நோய் பரப்புமா? நாம் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு இந்த பல்லி செட் ஆகுமா செட் ஆகாதா? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. பல்லியை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பல்லி என்பது இந்து சாஸ்திரத்தில் புனிதமாக கருதப்படக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஊர்வன சார்ந்த உயிரினங்களில் பல்லிக்கும் சில கோவிலில் சன்னதிகள் உண்டு. காஞ்சிபுரம் வரதராஜர் பெருமாள் கோவிலில் பல்லிக்குன்னே தனி சன்னதி உண்டு. பெரும்பாலுமான மக்கள் நம்பக்கூடிய மிக ஆழமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பல்லி ஒரு பாய்சன். ஆனால் அறிவியல் பூர்வமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஊர்வன இனத்தை சார்ந்த பாம்பும் சில தவளைகள் மட்டும்தான் விஷத்தன்மை வாய்ந்தது. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகள் விஷத்தன்மை அற்றவை அப்படின்னு சொல்றாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகள் விஷத்தன்மை அற்றதாகவும் நாம் வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு எந்த தீங்கும் தராதவை அப்படின்னு அறிவியல் பூர்வமாக சொல்றாங்க. அதே சமயம் காட்டில் வளரக்கூடிய பல்வேறு விதமான சில பல்லிகளுக்கு தான் விஷத்தன்மை இருக்கும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகளுக்கு விஷத்தன்மை இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகள் மனிதனுக்கு நோய்களை பரப்புமா? நோய்களை பரப்பக்கூடிய சில பல்லிகள் இருந்தாலும் ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகள் நோய்கள் பரப்பது பெரும்பாலும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஈ, கொசு, கரப்பாம்பூச்சி இவைகளால் தான் நமக்கு நோய்கள் அதிகமாக வரும். ஆனால் பெரும்பாலும் பல்லிகளால் நோய்கள் ஏற்படுவது அல்ல அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது விஷயமாக பல்லிகள் மனிதனை தாக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல்லிகள் மிகவும் மிகவும் கூச்சு சுபாவம் கொண்டவை. அதுவும் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகள் கூச்சு சுபாவம் கொண்டவை. அது நம்மளை பார்த்தாலே ஓடி போய் ஒளிஞ்சிக்கும். அந்த பல்லிகள் மனிதனை தாக்குவது என்பது கிடையவே கிடையாது. அதை தவிர்த்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கொசு, எறும்பு, குளவி இது போல சின்ன சின்ன உயிரினங்கள் நம்மளை தாக்குவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பல்லிகள் மனிதனுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படுத்தாது. வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகளால் நமக்கு சில நேரங்களில் நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கு தீங்கு தரக்கூடிய கொசு, நம்மளை கடிக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள், வெள்ளை நிறத்தில் சில பூச்சிகள் இருக்கும். அந்த பூச்சிகளை இந்த பல்லிகள் தனக்கு தேவையான உணவாக எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் பல்லிகள் வீட்டில் இருப்பதன் மூலம் எந்தவித விஷத்தன்மையும் கிடையாது, நமக்கு எந்த நோயும் பரப்பாது, மற்ற சின்ன பூச்சிகள் மாதிரி பல்லி நம்மளை தாக்காது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் நம்மளுடைய செல்ல பிராணிகளுக்கும் எந்தவித தீங்கும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு அறிவியல் பூர்வமாக வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகள் நமக்கு நன்மை தான் செய்யும். இருந்தாலும் ஒரு சிலருக்கு பல்லியை பார்த்தா பிடிக்காது, பல்லியை பார்த்தா அலர்ஜியாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்படின்னா இந்த பல்லியை விரட்டுவதற்கு பல்வேறு விதமான மருந்துகள் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் பல்லியை கொல்லாதீங்க. சாஸ்திரத்தில் இந்த பல்லியை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க? பல்லி வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது. அறிவியல் பூர்வமாக அது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சாஸ்திரத்தில் பல்லி பூஜை அறையிலும் ஹால் நம்மளுடைய வரவேற்பு அறையிலும் இருந்துச்சுன்னா வீட்டிற்கு தானியமும் செல்வமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தன தானிய லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு சில வீடுகளில் இந்த பல்லி பேசும், அதாவது பல்லி வந்து சொல்லும் அப்படின்னுவாங்க. இதுக்கு பல்வேறு விதமான சாஸ்திர அறிகுறிகளும் சகுனங்களும் இருக்குது. சில வீடுகளில் இந்த பல்லி எந்தவித சத்தமும் போடாமல் இருக்கும். இதுக்கு சாஸ்திரத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யாமல் இருக்கிறீங்க, நீங்கள் குலதெய்வ வழிபாடு முறையாக செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகள் உங்களுக்கு பல்வேறு விதமான நல்ல விஷயங்களுக்கும் அறிகுறி சொல்லும், உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீங்குக்கும் அறிகுறி சொல்லும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்லி வீட்டில் இருந்தாலே ஒரு மினி ஜோசியர் அப்படின்னே சொல்லலாம். நமக்கு நல்லது நடக்குது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட திசையிலேருந்து அது பேசும். நம்மளுக்கு ஆபத்து வருது அப்படின்னா கூட அது ஒரு குறிப்பிட்ட திசையிலேருந்து பேசும். இதுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்களும் நம்ம குலதெய்வனுடைய அருளும் ஆசும் இருந்தால்தான் பல்லி இப்படி பேசும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த பள்ளியானது லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வீட்டில் பல்லி இருந்தாலே அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம், தெய்வீக அருள், நேர்மறையான ஆற்றல் நிறைந்திருக்கு அப்படின்னு நம்பப்படுது. இந்த பள்ளிக்கென்றே சில கோவில்களில் தனி சன்னதியே இருக்கு. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த பல்லி. சில நேரங்களில் நாம் சமைக்கக்கூடிய இடங்களிலும் சமையல் அறையிலும் பல்லி இருக்க வாய்ப்புண்டு. இந்த பல்லியை நீங்கள் சாதாரணமாக விரட்டினாலே அந்த இடத்த விட்டு அது போயிடும். என்னதான் பல்லி நம்மளுக்கு விஷத்தன்மை கிடையாது, அது நம்மளுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படுத்தாது, நம்மளை தாக்காது அப்படின்னு அறிவியல் பூர்வமாக சொன்னாலும் நம்ம மனசு உடனே ஏற்றுக்காது. அதனால் அந்த பல்லியை கொல்லாமல் லைட்டாக நீங்கள் மிரட்டினாலோ இல்லை ஏதாவது ஒரு சத்தத்தை ஏற்படுத்தினாலோ அது அங்கிருந்து வேற இடத்துக்கு போயிடும். நானும் நீண்ட காலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிங்க நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை அது நாக்கால் நக்கனாலோ இல்லை அந்த சாப்பாடு மேலே ஏறி போனாலோ அது விஷத்தன்மை வாய்ந்தது, அந்த சாப்பாடை நம்ம சாப்பிட்டா நம்ம உயிர் போயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருந்தேன். ஆனால் உண்மையில் பல்லி வந்து விஷத்தன்மை வாய்ந்தது கிடையாது. அதுவும் குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பல்லிகள் விஷத்தன்மை வாய்ந்தது கிடையாது. அதுக்குன்னு பல்லி விழுந்த சாப்பாட்டை பல்லி எடுத்து போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. பல்லி விஷத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த விஷயம் மட்டும் நம்ம மாற்றிக்கணும். மேலும் பல்லி நம்ம உடம்புல சில பகுதிகள் விழுந்தா அதுக்கான சில பலன்கள் என்ன அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. பல்லி நம்ம தலையில விழுந்துச்சுன்னா நம்மளை பற்றி தவறான கருத்துக்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கலகம் ஏற்படும், உங்களை பற்றி தவறான கருத்துக்கள் கலகமாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல்லி பெண்களுடைய கூந்தலை விழுந்துச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழில் அல்லது நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும், நீங்கள் நினைச்சதை விட அதிகமான லாபம் ஏற்பட வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம நெற்றியில் பல்லி விழுந்துச்சு அப்படின்னா நெற்றி திலகம், வெற்றி திலகம் என்பதற்கு போல பட்டாபிஷேகத்திற்கு சமமான பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லப்படுது.
பல்லி ஒருவருடைய புருவத்தில் விழுந்தால் அது வலப்பக்கமாக இருந்தாலும் சரி இடப்பக்கமாக இருந்தாலும் சரி ராஜயோக அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மிக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலம் உங்களுக்கு நீங்க நினைச்ச விஷயத்தை நிறைவேற்றுவதற்கு தேவையான வாய்ப்புகளும் உதவிகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வலது கண்ணில் பல்லி விழுந்தால் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம தேகத்தின் மீது, நம்ம உடம்பின் மீது பல்லி விழுந்து ஓடினால் நமக்கு மிகவும் நல்லது. நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் கூட விலகும். நமக்கு நீண்ட ஆயுள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லப்படுது. கீழ் உதட்டில் பல்லி விழுந்தால் தனலாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வலது காதில் பல்லி விழுந்தாலும் நமக்கு நீண்ட ஆயுள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இடது மணிக்கட்டில் பல்லி விழுந்தா நம்மளுக்கு நீண்ட புகழ் கீர்த்தி உண்டாகும். அதாவது நம்ம இறந்தாலும் நம்ம செஞ்ச ஒரு வேலை நம்மளுடைய புகழை சொல்லிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு புகழ், நீண்ட புகழ் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. மார்பு பகுதியில் பல்லி விழுந்தால் தனலாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வயிற்று பகுதியில் பல்லி விழுந்தால் சாப்பாட்டுக்கு பஞ்சமே ஏற்படாதாம். அந்த ஒரு நாள் உங்களுக்கு நீங்கள் நினைச்ச சாப்பாட்டை விரும்பி நிறைய சாப்பிட்ற அளவுக்கு தானிய லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய வலது அல்லது இடது பாதத்தில் பல்லி விழுந்துச்சு அப்படின்னா நீங்கள் டிராவல் பண்ணக்கூடிய, நீங்கள் நினைச்ச இடத்துக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லி நமக்கு எந்தவித நச்சுத்தன்மையும் கிடையாது, நம்மளுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படுத்தாது என்பது அறிவியல் பூர்வமாக நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அதே போல சாஸ்திர ரீதியிலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லி நம்மளுக்கு லட்சுமி கடாட்சத்தையும் நமக்கு வரப்போகின்ற முன்னேற்றத்தையும் ஆபத்தையும் முன்னாடியே சொல்லக்கூடிய ஒரு மினி ஜோசியரான நல்ல சகுனங்களை சொல்லக்கூடிய ஒரு உயிரினமாகவும் நம்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இது போல பல்வேறு வகையான நன்மைகள் இருப்பதால இந்த பல்லியை பெரும்பாலும் வீட்டிலிருந்து துரத்தாமல் இருப்பது நல்லது. உங்களுக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்னா அந்த பல்லியை பத்தி இன்னும் பல விஷயங்களை நீங்க நெட்ல தேடி படிச்சு தெரிஞ்சுக்குங்க. பல்லி நம்மளுக்கு எந்தவித தீங்கும் ஏற்படுத்தாது. நம்மளுக்கு தீங்கு தரக்கூடிய, நோய் தரக்கூடிய கொசு, ஈ மற்றும் சின்ன சின்ன பூச்சிகளை அது சாப்பிட்டு அந்த நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு உயிரினமாக தான் நம்ம வீட்டில் அந்த பல்லி இருக்கு அப்படின்னு நீங்க உணருங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த பல்லியை பார்க்கும்போதெல்லாம் பயம் ஏற்படும், அருவருப்பாக இருக்கும் அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் இந்த பல்லியை பார்க்கும்போது அருவருப்பாக கருதலை, ஒரு தெய்வீக உயிரினமாக தான் கருதுறேன் அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.